சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Ye shall keep my sabbaths and reverence my sanctuary. I am the Lord. Leviticus 26:2.
నేను నియమించిన విశ్రాంతి దినములను మీరు ఆచరింపవలెను, నా పరిశుద్ధ మందిరమును సన్మానింపవలెను. నేను యెహోవాను. లేవికాండం 26వ అధ్యాయం 2వ వాక్యం.
என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக, நான் கர்த்தர். லேவியராகமம் 26:2. அன்பின் தேவ பிள்ளைகளே, அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து நாம் பயபக்தியாய் இருக்கிறோமா? அப்படி இருக்கக்கூடுமானால் அவர் ஓய்வு நாட்களை நாம் ஆசரித்து கொண்டிருப்போம். பயபக்தி இல்லாதவர்கள் அந்த நாட்களை அசட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அசட்டை செய்த இருவரை குறித்து நாம் கொஞ்சம் கவனித்து பார்ப்போமா? ஆரோனுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்கள். அவர்கள் அந்நிய அக்கினியை தேவனுடைய சமூகத்திலே கொண்டு வந்தபோது பிரதானமாய் நிறுத்தப்பட்டவர்களாய் இருந்த போதிலும் தேவனிடத்திலிருந்து பட்சிக்கிற அக்கினி புறப்பட்டு அவர்களை பட்சித்து போட்டது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நினைக்கக்கூடாது தேவன் மிகவும் சாந்த குணம் உள்ளவர் என்று. அவர் பட்சிக்கிற அக்கினியாய் செயல்படுகின்ற நாட்கள் இந்த நாட்களே. ஆகையால் நாம் கவனத்தோடு பயபக்தியாய் தேவ சமூகத்திலே கடந்து வந்து அவரை ஆசரித்து அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.